Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள பாருங்க, நம்ம பேசக்கூடாது அதிகமா, வள்ளல் தான் பேசணும். வள்ளல் செய்கின்ற இந்த கொடை இருக்கு இல்லைங்களா, அந்த கொடை தான் பேசணும். மழை கொடுக்கும் கொடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு மூன்று மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோர் நாளும் மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோர் நாளும் மாதம். ஆ வாரி வாரி வழங்கும் கொடை வள்ளல் பார்த்திபனாம் கர்ணனுக்கோ ஒவ்வொரு நாளும் மாதம் என்கின்ற அந்த கதையை புராணத்தின் வழியாக நம்ம படிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாருங்க, நம்ம வாழ்ந்து நிற்கிற நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம கூடவே டிராவல் பண்ற ஒரு கர்ணன், கலியுக கர்ணன் இப்ப பாருங்க வாழ்ந்து நிற்காரு.
எங்க எங்க
என்ன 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 இது என்ன கிண்டலா பண்றீங்க? எங்க எங்க தேடுறீங்க? நாடு முழுக்க இல்ல நாட்டையும் தாண்டி உலக நாடுகள் முழுக்க பறந்து விரிந்து பரவி கிடக்கிறாருங்க அந்த வள்ளல். எதுங்க யாரா? இவ்வளவு குழு கொடுத்ததுக்கு அப்புறம் கூட பாருங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து அந்த வள்ளலை நீங்க கேவலப்படுத்துறீங்கன்ற நானு. எதுக்கு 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 இந்த சிரிப்பு? நக்கலுங்களா? கொடை வள்ளலை பார்த்து நக்கலேவா? இனிமே அந்த மாதிரி கொடை வள்ளலை குறித்து யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க தான் பாருங்க மரணம் முட்டு கொடுத்து முன்னாடி வந்து நிற்போம் கொடை வள்ளலுக்காக. ஆரம்பத்துல இருந்து கொடை வள்ளல் கொடை வள்ளல்னு சொல்லுங்கிறீங்க, யாருன்னு காட்ட மாட்டீங்க, என்னன்னு சொல்ல மாட்டீங்களேப்பா. நாங்க சொல்லக்கூடாதுங்க, நாங்க பேசக்கூடாது, கொடை தான் பேசணும். அதற்கு முன்பாக, அந்த கொடை பேசுவதற்கு முன்பாக அந்த வள்ளல் நாட்டு மக்களுக்கு வாரி வழங்குவதை போல நீங்க பாருங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபை வாரி வழங்கிடுங்க, தப்பு கிடையாது. இப்ப என்னங்க, ஆ அந்த கொடை வள்ளலை போடுங்கப்பா.
மொத்தம் இன்கம் டேக்ஸ் பே பண்ணக்கூடியவர்கள் எட்டு கோடி அசசிஸ்ன்னு சொல்லுவாங்க. எட்டு கோடி மக்கள் ஃபைல் பண்றாங்க. அதுல நில் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றவங்க பாதி அளவில் இருப்பாங்க. இப்போ இந்த பன்னிரெண்டு லட்சத்திற்கு கீழே நீங்க வந்து வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்றதுனால எட்டு கோடி மக்கள் ஃபைல் பண்ணக்கூடிய இன்கம் டேக்ஸ்ல இருந்து ஏழு கோடி மக்களை நீங்க டாக்ஸ் ஆம்பிட்ல இருந்து வெளியே எடுத்துடுறீங்க. அதாவது ஒரு எண்பத்தி ஆறு சதவீதமான அசசிஸை நீங்க ஒரு ரூபாய் கூட டாக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படின்னு நம்ம தள்ளிடுறோம். இப்போ எட்டு கோடி பேர் இன்கம் டேக்ஸ் பே பண்றவங்கள ஏழு கோடி பேருக்கு இன்கம் டேக்ஸ் கட்ட வேணாம்னு சொல்லிட்டோம். அதன் மூலமா ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசிற்கு வருமான இழப்பு ஏற்படுகிறது.
பாத்தீங்களா, சொன்னா நம்ப மாட்டோம்னு சொன்னீங்களே, எப்பேற்பட்ட கொடைய நாட்டு மக்களுக்காக வாரி வழங்கியிருக்காருங்க. இதற்கு முன்பாக பாருங்க, புரியுறமா சொல்லணுமா? பட்ஜெட்டுங்க. நேற்றைய தினம் பாருங்க, மத்திய அரசு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை நேற்றைய தினம் பாருங்க நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்றாங்க. அந்த பட்ஜெட்ல மிக முக்கியமாக அற்புதமான கொடையை வாரி வழங்குறது எதுன்னா வரி, வரி சலுகை. எட்டு கோடி மக்கள் இதற்கு முன்பாக பாருங்க வரி கட்டியிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை தாண்டி வருமானத்துக்குள்ள இருந்தா கூட இனிமே பாருங்க அவங்க எல்லாம் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏழு கோடி மக்களுக்கு ஃப்ரீ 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 ஃப்ரீ. இனிமே ஒரு கோடி மக்கள் மட்டும் டாக்ஸ் கட்டினா போதும். சோ அந்த ஏழு கோடி மக்கள் இதற்கு முன்பாக டாக்ஸ் கட்டியிருந்தவங்களுக்கு அந்த டாக்ஸ் மிச்சம்.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of twelve lakh rupees.
அந்த டாக்ஸை பாருங்க மிச்சம் பிடிச்சி மக்கள் எதை வேணா பண்ணிக்கலாம். அவங்களுக்கு தேவைப்படுற பொருளை வாங்கிக்கலாம், தேவையான வாங்கி சாப்பிடலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், சேவிங்ஸ் பண்ணலாம். இப்படி எல்லா விதத்திலும் பல வகையில பாருங்க அதிகப்படியான லாபம் தரக்கூடிய வகையில் இந்த வரி விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. யார் இந்த வரி விலக்கெல்லாம் வாரி வாரி வழங்குறதுங்க? நம்ம வள்ளல் ஜி மோடி அவர்கள், பிரதமர் பாருங்க, நாட்டு மக்கள் மீது அதிகப்படியான கரிசனம் கொண்டு வரி செலுத்தி கொண்டிருந்த மக்களோட தலையில இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய வகையிலான
இப்போ இவ்வளோ பேசுறாங்களே திமுகல, இந்த கடந்த நான்கு ஆண்டு ஆட்சியில ஒரே ஒரு ரிலீஃப் மக்களுக்கு கொடுத்துருக்கோம், இதனால வரி குறைவை வந்து நாங்க வந்து ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரி இல்லைனாலும் பரவாயில்லன்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்கன்னா
இந்த வரி விலக்கு என்பது வருமான வரி உச்சவரம்பு பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் பாருங்க இனிமே சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிறவங்க டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வரி விலக்கு வரம்பு என்பது ஆண்டு வருமானம் இந்த அளவுக்குள்ள இருக்கிறவங்க வரி கட்ட வேண்டாம் அப்படின்ற அந்த வரி விலக்கு வரம்பு என்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டரை லட்சம் வரைக்கும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது அஞ்சு லட்சமாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏழு லட்சமாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிகப்படியாக பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்கிற மக்கள் வரி செலுத்த வேண்டியதில்லை. பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆண்டு வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு தான் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நான்கு லட்சத்துக்கும் அதிகமாக வருமானம் ஈட்டுபவர்கள் கண்டிப்பாக வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு ஆண்டு வருமானம் பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லும் போது அந்த இருபது லட்சத்துல இருந்து தான் இருபது சதவீதம் வரியை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். எவ்வளவு? இருபது லட்சத்துல இருந்து இருபது சதவீதம் வரி அரசாங்கத்துக்கு கொடுக்கணுங்க. கூட்டி கழிச்சு கால்குலேட்டரை போட்டு பாருங்க. டக்குன்னு நம்ம ஏதாவது வாய் கணக்கு போட போய் அது பாருங்க மதுவந்தி அக்கா பட்டியலில் போய் சேர்ந்ததுன்னா தப்பாயிடும். அதனால பாருங்க, இருபது லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானத்துக்கு இருபது சதவீதம் வரி எவ்வளவுன்ட்டு நீங்களே கூட்டி கழிச்சு போட்டு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. பழைய நிலைமையில இந்த வரி விகிதம்லாம் இப்படியே தான் இருக்கு. இந்த புதுசா சேர்க்கப்பட்டிருப்பது ஏழு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் ஈட்டுவோருக்கு வரி விலக்கு. சரி, இப்ப இந்த வரி விலக்கை வாரி வழங்குற இந்த வள்ளல் பட்ஜெட் யாருக்கான பட்ஜெட்டுங்க இது? இது பணக்காரர்களுக்கான பட்ஜெட்டுன்னு பெரும்பாலானவங்க சொல்றாங்க பாருங்க.
ஒரு ஹானஸ்ட் பிசினஸ் மேன் இன்றைக்கு ஹேரஸ் பண்றது தான் அதிகம். டாக்ஸ் டெரரிசம்ன்றது அதிகமாயிருச்ச பார்க்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் ரேட் உயர்ந்திருக்கிறத பார்க்கிறோம். கோல்டினுடைய விலை உயர்ந்து இனிமேல் கண்ணில் மட்டும்தான் எண்பது சதவீத மக்கள் பார்க்க முடியும் நிலையை பார்க்கிறோம். லிட்டிகேஷன்ஸ் அதிகமாயிருச்சு, டிஜிட்டல் ஃப்ராட் அதிகமாயிருச்சு. ஒவ்வொரு போன் வந்தா ஒன்னு இன்டர்நேஷனல் காலா இருக்கு, இல்ல நோட்டிபிகேஷனா இருக்கு, இதை நம்பாதீங்கன்ற நோட்டிபிகேஷனா இருக்கு.
இந்த கேம்பெயின் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்களே, இதெல்லாம் நம்பாதீங்க.
பர்சனல் டாக்ஸ் கலெக்ஷன்ஸ் அதிகமானதை பார்க்கிறோம். பர்சனல் லோன், அது கோல்டு லோன் அல்லது கிரெடிட் கார்டு லோன் அதிகமா இருக்கிறத பார்க்கிறோம். ஜிடிபி குறைஞ்சிருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. திடீர்னு ஒரு நாள் மூவாயிரம் பேர் வேலையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். முப்பத்தி நான்கு சதவீத சிறு குறு தொழில்கள் மூடிவிட்டதை பார்க்கிறோம். இத மாதிரியான ஒரு சூழ்நிலையில எக்ஸ்போர்ட் வந்து முப்பது சதவீதம் முப்பத்தைந்து சதவீதம் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியில இயங்குற சூழ்நிலையை பார்க்கிறோம். வேலை குறைப்பு, வேலை இன்மை அதிகமானது இருக்கு. இந்த பட்ஜெட் ஏதாவது இதுல கொடுத்திருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்பிக்கையாவது கொடுக்கணும். பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நம்பிக்கையாவது கொடுத்திருக்கான்னா அந்த நம்பிக்கையை கூட கொடுக்க தவறிவிட்டது.
இப்போ மத்திய அரசுக்கு வருகின்ற ஒரு ரூபாய் வரவு, அந்த ஒரு ரூபாய் பாருங்க, அந்த வருகின்ற வரவு எங்கெருந்தெல்லாம் எந்தெந்த பக்கத்துல இருந்தெல்லாம் வருகிறது அப்படின்ற ஒரு கணக்கு. வருகின்ற அந்த ஒரு ரூபாய் வரவில் இருந்து மத்திய அரசு செய்கின்ற செலவு, வர ஒரு ரூபாய் வரவு, அந்த வருகின்ற ஒரு ரூபாயிலிருந்து மத்திய அரசு செய்கின்ற ஒரு ரூபாய் செலவு, எந்தெந்த தலைப்புலெல்லாம் செலவு பண்றாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்டான காணொலியை பாருங்க. நாளைய தினம் நம்ம வெளியிடுவோம். அதற்கு பின்னணியில் உள்ள இந்த கார்பரேட் டாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கார்பரேட் டாக்ஸை குறித்தும் நாளைக்கு விவரமான காணொலி வெளியிடுவோம். இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். இப்போ இந்த வரவு செலவு இருக்கட்டும், பணக்காரர்களுக்கான பட்ஜெட்னு சொல்றாங்க இல்லைங்களா, எப்படி சொல்றீங்க நீங்க இது பணக்காரர்களுக்கான பட்ஜெட்னு சொல்லி? நீ ஊதவே வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரியே இந்த வள்ளல் பட்ஜெட் வழங்கப்பட்ட இந்த வள்ளலோட பட்ஜெட்ல ஃபர்ஸ்ட் வரி விலக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த வரி விலக்குலயே தெரிஞ்சு போயிட்டு பாருங்க இது யாருக்கான பட்ஜெட் என்று.
இப்போ எட்டு கோடி பேர் இன்கம் டேக்ஸ் பே பண்றவங்கள ஏழு கோடி பேருக்கு இன்கம் டேக்ஸ் கட்ட வேணாம்னு சொல்லிட்டோம்.
நம்ம நாட்டில் உள்ள மக்கள் தொகையில வெறும் எட்டு கோடி மக்கள் தான் பாருங்க வரி முறையாக வரி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகமாக இருக்க மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டில் இருக்கிற மற்ற மக்கள்லாம் அவங்கெல்லாம் பாருங்க வரியெல்லாம் செலுத்துறதே கிடையாது. நூத்தி நாற்பது கோடிக்கும் மேல இருக்கிற மக்கள் தொகையில வெறும் எட்டு கோடி மக்கள் தான் முறையாக அரசாங்கத்திற்கு வரி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வரி செலுத்திக் கொண்டிருக்கும் அந்த எட்டு கோடி பேருக்கு கூட இனிமே பாருங்க ஒரு கோடி பேர் செலுத்தினா போதும், ஏழு கோடி பேருக்கு வரி விலக்கு கொடுத்து ரிலீஃப் கொடுக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா. யாருக்கு கொடுக்குற, இது யாருக்கான ரிலீஃபுங்க இது? ஒருவேளை அரிய வகை ஏழை என்று சொல்லப்படுகின்ற அந்த அரிய வகை ஏழைகளுக்கு கொடுக்குற ரிலீஃபோ?
பிராமி பிராமி பிராமி.
ஏன்னா இது ஏழை மக்களுக்கான பட்ஜெட், இது ஏழைகளுக்கான பட்ஜெட், நடுத்தர குடும்பத்திற்கான பட்ஜெட், நடுத்தர மக்களுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ எந்த ஏழை மக்கள் எந்த நடுத்தர குடும்பத்துல ஒரு தனிநபரோட வருமானம் ஆண்டுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. வள்ளல் பட்ஜெட்ல வாரி வழங்குற இந்த வள்ளல் பட்ஜெட்ல இந்தியர்களுக்கு, வரி செலுத்தி கொண்டிருக்கும் இந்தியர்களுக்கு ரிலீஃப் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எந்த மாதிரியான இந்தியர்களுக்கு இந்த வரியில் இருந்து ரிலீஃப் கொடுக்குறீங்க சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா ஏழு கோடி இந்தியர்களுக்கு நாங்கள் வரி விலக்கு கொடுப்பதன் மூலமாக மத்திய அரசுக்கு வந்து கொண்டிருந்த வருமானத்துல வரி வருவாயிலிருந்து ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லும் போது எந்த மாதிரியான இந்தியர்களுக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்கன்னு கண்டிப்பா இந்த இடத்துல சொல்லணும். ஏனென்றால் இந்த காணொலி ஞாபகம் இருக்குங்களா?
और इसलिए हमारा निर्णय है कि विदेश से जो काला धन वापस लाएंगे उसमें से कुछ परसेंटेज ये जो रेगुलर सैलरी वाले लोग इनकम टैक्स भरते हैं ना, उनको इनाम के रूप में वापस देंगे।
இது இந்த பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து அந்த காணொலி கிடையாது, இது வேற. அதாவது பாருங்க, வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து அதுல இருந்து குச் பர்சன்டேஜ் குச் பர்சன்டேஜ் நம்ம நாட்டுல முறையாக வரி செலுத்தும் இந்தியர்களுக்கு நான் இனாமா கொடுக்க போறேன்னாரு.
और इसलिए हमारा निर्णय है कि विदेश से जो काला धन वापस लाएंगे उसमें से कुछ परसेंटेज ये जो रेगुलर सैलरी वाले लोग इनकम टैक्स भरते हैं ना, उनको इनाम के रूप में वापस देंगे।
அது கூட எதுக்கு? மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மீட்டு கொண்டு வர கருப்பு பணத்துல இருந்து குச்சி பர்சன்டேஜ் இந்தியர்களுக்கு கொடுக்குறான்னு சொன்னாருன்னு சொன்னா அது முறையாக வரி செலுத்தும் இந்தியர்களோட தேச பக்திக்காக நான் வழங்கும் பரிசுன்னாரு.
कि देशभक्ति की इज्जत की जाए, कि देशभक्ति की इज्जत की जाए।
கிடைச்சிதா இனாம்? கிடைச்சிதா? இல்ல இனாம் கொடுக்குற அளவுக்கு கருப்பு பணத்தை நம்மளால மீட்டு கொண்டு வர முடிந்ததா? ஏன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்த அந்த பதினைந்து முதல் இருபது லட்சம் பீஸ் டு பந்த்ரா இல்ல பந்த்ரா டு பீஸ் லாக் ருப்பியா ஜும்லால போயிடுச்சு. சரி, இந்த ஜும்லா விட்டுருங்க. இந்த இனாம் காசாவது ஏதாவது தேர்ச்சா கருப்பு பணத்துல இருந்து கொடுக்குற அளவுக்கு?
जब तक ये काला धन वापस ला करके ये लूटने वालों को हम डराते नहीं है, तब तक नई चोरी करने वाले बंद नहीं होंगे। और इसलिए नई चोरी करने वालों को बंद करने का ये भी एक रास्ता है कि पहले चोरी किया हुआ माल देश की तिजोरी में वापस लाओ, अपने आप चोरी करने वाले बंद हो जाएंगे।
எதுக்காக இதை ஞாபகப்படுத்துறோம்னு சொன்னா, வள்ளலோட பட்ஜெட்ல இந்தியர்களுக்கு வரி செலுத்தும் இந்தியர்களுக்கு ரிலீஃப் கொடுக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த எந்த இந்தியர்களுக்கு ரிலீஃப் கொடுக்க போறாங்க? ஏன்னா வரி செலுத்தும் இந்தியர்கள் அப்படின்னு கணக்கெடுத்தா நம்ம நாட்டில் நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகமாக மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டில் வெறும் எட்டு கோடி மக்கள் தான் வரி கொடுக்குறாங்களா? பாக்கி இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்றாங்க? அவங்க வாங்குற சர்க்கரையிலிருந்து உப்புல இருந்து புளியிலிருந்து வாங்குற சாம்பிராணி வரைக்கும் சாம்பிராணி வரைக்கும் பாருங்க வரி செலுத்தி தான் ஒவ்வொரு பொருளையும் வாங்குறாங்க. டைரக்ட் டாக்ஸ்ல இருந்து பெனிஃபிட் கொடுக்குறோம், விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இன்டைரக்ட் டாக்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த இன்டைரக்ட் டாக்ஸ் தான் அதிகப்படியான ஒட்டுமொத்தமான நம்ம நாட்டோட மக்களோட தலையில வந்து விடியுது. நம்ம நாட்டோட ஒட்டுமொத்தமான மக்கள், அது இருக்கப்பட்டவங்களோ இல்லாதப்பட்டவங்களோ பணக்காரனோ ஏழையோ யாராக இருந்தாலும் பாருங்க, நம்ம நாட்டோட ஒட்டுமொத்தமான மக்கள் இன்டைரக்ட் டாக்ஸ் ஒவ்வொரு நாளும் வாரம் முழுக்க, மாசம் முழுக்க, வருஷம் முழுக்க, ஆயுசு முழுக்க கட்டின்னு தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு பொருட்கள் வாங்கும் போதும். ஸோ வரி செலுத்தும் இந்தியர்களுக்கு நாங்க ரிலீஃப் கொடுக்க போறோம்னு சொன்னா வள்ளலோட பட்ஜெட்ல எந்த மாதிரியான இந்தியர்களுக்கு, எந்த கேட்டகரி இந்தியர்களுக்கு வரியிலிருந்து ரிலீஃப் கொடுக்க போறீங்கன்ட்டு விவரமா சொல்லணும் இல்லைங்களா? கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து முறையாக வரி செலுத்தும் இந்தியர்களோட தேச பக்திக்காக நான் இனாமா குச்சி பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு சொன்னா, அப்போ இந்த டைரக்ட் டாக்ஸ், வருமான வரி மூலமாக டைரக்ட் டாக்ஸ் கட்டுற இந்தியர்களை மட்டும்தான் பாருங்க இந்தியர்களா?
की देशभक्ति की इज्जत की जाए।
அப்ப டைரக்ட் டாக்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இன்டைரக்ட் டாக்ஸ் உள்ள வரக்கூடிய அந்த இந்தியர்கள்லாம் அவங்கெல்லாம் யாருங்க?
You are anti Indian.
மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில பெரும்பாலான வாக்குறுதி, ஒட்டுமொத்தமான வாக்குறுதியை நிறைவேற்றியாச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது, பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு, இருபத்தி நாலுல இருந்து இருபத்தொன்பது, மூன்று பேட்சில பாருங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஒட்டுமொத்தமா நிறைவேற்றியாச்சு. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியல. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு எதுவுமே இல்லை. என்ன பண்ணலாம்? வள்ளல் பட்ஜெட், வரி செலுத்தும் இந்தியர்களுக்கு ரிலீஃப் கொடுக்குறோம் ஏழு கோடி மக்களுக்கு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அப்ப நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு என்னதான் நீங்க இந்த வள்ளல் பட்ஜெட்ல வள்ளல் கொடுக்க போறாரு? எதுங்க? யார் நடுத்தரம், யார் ஏழைங்க? ஹோட்டல்ல போய் இட்லி சாப்பிட்றீங்களே, நீங்களாம் ஏழையா? ஹோட்டல்ல போய் ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க லக்ஸரி பட்டியலில் வருவாங்க.
டீ தூளையும் நம்மளே வாங்கி சர்க்கரை வாங்குறதுனா, அதாவது லக்ஸரி இடத்துல போய் நீங்க எதுவுமே பண்ணாம, நான் எங்க சொல்லிட்டேன், அதே நேரத்துல உங்களுக்கு எனக்கு லக்ஸரியா போய் ஒரு இடத்துல சாப்பிடணும், லக்ஸரியா பிராண்டட் குட்ஸோட சாப்பிடணும், நான் எங்க வீட்டுல சாப்பிட மாட்டேன்னா நீங்க மிடில் இன்கம் கிடையாது, லோயர் மிடில் இன்கம் கிடையாது, வாழ்வாதாரத்துக்கு கீழே இருக்கவங்க கிடையாது. நீங்க ஸ்டேட்டஸ் கியூக்காக உங்க ஸ்டேட்டஸ் பால் ஸ்டேட்டஸ் காட்டுறதுக்காக எங்கேயோ போய் ஏதோ ஒரு பிளேஸ்ல எயிட்டீன் பர்சன்ட் கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா நான் உங்களை அந்த கேட்டகரியில சேர்த்துக்கவே முடியாது.
ம், நீங்க ஏன் ஹோட்டல்ல போய் சாப்பிட்றீங்க? ஹோட்டல்ல ஏன் சார் போய் சாப்பிட்றீங்க? ஹோட்டல்ல இனிமே சாப்பிட்றவங்க எல்லாருமே ஆடம்பரமானவர்கள் அப்படின்ற ஒரு பட்டியலில் வருவாங்க. அது நார்மல் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா கூட இனிமே ஹோட்டல் அப்படின்ற ஒரு விஷயத்த மறந்துடுங்க. இல்லை நீங்க உங்க வீட்லயே இட்லியோ தோசையோ வடையோ ஏதாவது சுட்டு சாப்பிடுங்க. உங்களை யார் சார் ஹோட்டல்ல போய் சாப்பிட சொல்றது?
இது என்ன குடும்பத்தோட ஒரு நாள் அடையார் ஆனந்தபவன் கூட போக கூடாதுங்கிறீங்க. இது என்ன நியாயமா இருக்கு? வெளியில போய் சாப்பிட்டா அதுக்கு டாக்ஸ் சொன்னாரு, நீங்களே சொல்லிட்டீங்க.
சார் நீங்க போனீங்கன்னா நீங்க சார் சார் நீங்க அடையார் ஆனந்த பவன்ல போய் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து எயிட்டீன் அவங்க வந்து பதினெட்டு பர்சன்ட் ஸ்வீட்டுக்கு டாக்ஸ் போட தான் செய்வாங்க.
அது லக்ஸரி கிடையாதுங்க.
ஏன்னா ஏன்னா அவங்களுடைய இல்ல இல்ல it is it may not be luxury.
Adyar Ananda Bhavan is not luxury.
சரி, ஹோட்டல்ல போய் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்டாலே இனிமே அது ஆடம்பர பட்டியலில் போய் சேரணும்னு சொன்னா, அப்ப பாருங்க, ஹோட்டல்ல வாங்குற சர்க்கரைக்கு மட்டும்தான் வரி போடுறாங்களா அஞ்சு பர்சன்ட்? ஹோட்டல்ல போடுற காஃபி தூளுக்கும் டீ தூளுக்கும் மட்டும்தான் பாருங்க ஹோட்டல்காரர்கள் வாங்குற அந்த காஃபி தூள் டீ தூள்ல மட்டும்தான் வரி செலுத்துறாங்களா? அப்ப மக்கள் வாங்குற அரிசி டூ பருப்புல இருந்து காஃபி தூள்ல இருந்து சக்கரை வரைக்கும் எதுக்குமே டாக்ஸ் எல்லாம் போடுறது கிடையாதுங்களா? ஹோட்டல் வியாபாரிகளுக்கு மட்டும்தான் டாக்ஸ் போடுறாங்களா? மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு டாக்ஸ் இல்லாம ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? அது போன வாரம் எதுங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்க மெனு கார்டை வாங்கி நம்ம சாப்பிட்ற பொருளோட விலை என்னன்னு பார்க்கறதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் விலை என்னன்னு பார்க்கும்போது அந்த பொருளோட டாக்ஸ் அளவு அஞ்சு பர்சன்டா, பன்னெண்டு பர்சன்டா, பதினெட்டு பர்சன்டா, இருபத்தி நாலு பர்சன்டான்னு பார்க்கக்கூடிய அளவிலான இந்த வாரம் இது
இனிமே ஹோட்டலுக்கு போனா மெனு கார்டுல அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ்ல என்ன ஐட்டம் இருக்கும், பன்னெண்டு பர்சன்ட் டாக்ஸ்ல என்ன ஐட்டம் இருக்கும்ன்றத பார்த்து தான் ஆர்டர் பண்ணணும்ன்றாங்க. என்ன சொல்ல வர்றாரு? இதுவா ஜிஎஸ்டி?
இந்தந்த ஐட்டத்துக்கு இந்தந்த அளவு சதவீத வரின்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு ஹோட்டலுக்கு பாருங்க நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள வருமானம் இருந்ததுன்னா அந்த ஹோட்டல் ஓனர் பாருங்க ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல போனா ஒரு குறிப்பிட்ட அளவு ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு சொன்னா இப்போ சாப்பிட போற மக்கள்
நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கீழே பிசினஸ் பண்ணவனுக்கு டாக்ஸ் கிடையாது. நாற்பது லட்சத்துல இருந்து ஒன்றரை கோடி இருக்கிறவனுக்கு ஒரு பர்சன்ட்.
அந்த ஹோட்டல் ஓனர் யாருப்பா இங்க வாங்கப்பா, உங்களோட டாக்ஸ் ரிட்டர்னை கொடுங்க. என்னங்க இல்ல உங்க வருமானம் வந்து நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள இருக்குதா நான் பார்க்கணும் நான். அப்படி பார்க்குற பட்சத்தில் நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள உங்க ஹோட்டலுக்கு வருமானம் வர பட்சத்தில் நீங்க வந்து ஜிஎஸ்டி போட வேண்டிய அவசியம் கிடையாது, ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, எங்களுக்கு நீங்க ஜிஎஸ்டி போடக்கூடாதுன்ட்டு சாப்பிட வர ஒவ்வொரு கஸ்டமரும் பாருங்க ஹோட்டல் ஓனர் கிட்ட போயிட்டு டாக்ஸ் ரிட்டர்ன் காப்பியை வாங்கி பார்த்தா சாப்பிட முடியும்? சரி, இது மக்களுக்கு எப்படி தெரியும் இவருக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள தான் வருமானம் வருதுன்னு சொல்லி? இல்ல நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள வியாபாரம் பண்றவங்க கூட மக்கள் தலை மீது ரெண்டரை பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் மொத்தமா அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி விதிச்சாங்கன்னா மக்களுக்கு என்ன தெரிய போகுதுங்க? அந்த வியாபாரிக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ளதான் வருமானம் வருது, ஆனா ஜிஎஸ்டி வாங்கி மக்களை ஏமாத்துறாருன்னு மக்களுக்கு எப்படிங்க தெரியும்? அதெல்லாம் தெரிய வேண்டாங்க. எதுக்குங்க தெரியணும்? மக்களுக்கு இப்ப தெரிய வேண்டியதெல்லாம் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட்ல ஒன்னே ஒன்று தான் தெரியணும், வள்ளல் வாரி வழங்குற டாக்ஸ் பெனிஃபிட், வரி விலக்கு. இதை மட்டும் தெரிஞ்சீங்கன்னா போதும்ட்டு இந்த இந்த பட்ஜெட்ல பாருங்க பெரிய அளவில் ஹைலைட் பண்ணிருக்கிறத இந்த வரி விலக்கு வரம்பு வள்ளல் தான்.
நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல பத்து கோடி மக்கள் தான் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாங்க. டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைலர்ஸ் வச்சாங்கன்னா எட்டு கோடி வச்சுக்கோங்க. எட்டு கோடி. இதுல இனிமே ஒரு கோடி மக்களுக்கு தான் டாக்ஸ் கட்ட போறாங்க. மீதி ஏழு கோடி மக்கள் டாக்ஸ் கட்ட போறது இல்லை. எட்டு கோடினா இந்தியாலே ஒரு கோடி மக்கள் தான் டாக்ஸ் கட்ட போறாங்க.
ஓ அப்படிங்களா? அது எப்படிங்க இந்த மத்திய அரசுக்கு வருமானம் வரி வருவாய் வருமானம் எவ்வளவு இழப்புங்க இந்த ஏழு கோடி மக்களுக்கு வரி விலக்கு கொடுப்பதன் மூலமாக?
அதன் மூலமா ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசிற்கு வருமான இழப்பு ஏற்படுகிறது.
ஓப்பா, பெரிய தொகைங்க, ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி. இதற்கு முன்பாக ஏழு கோடி மக்கள் வரி செலுத்தி கொண்டிருந்தவர்கள் கிட்ட இருந்து நாங்க வாங்குற அந்த வரியை வேண்டாம்னு சொல்வதன் மூலமாக மத்திய அரசுக்கு ஏற்படுகின்ற இழப்பு ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி. இந்த இழப்பை சுமப்பதற்கு, இந்த சுமையை சுமப்பதற்கு மத்திய அரசு தயாராகிறது மக்களுக்காக. எல்லாம் பாருங்க மக்களுக்காக நம்ம வள்ளலோட சுமை ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் கோடி வரி வருவாயை பாருங்க மக்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு அந்த சுமையை நாங்க சுமக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி. என்னது இது பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி? ஓ, வள்ளல் மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்காக வாரி வழங்கிய பணத்தோட அளவா கடந்த பத்தாண்டு காலத்துல? அதுதான் கிடையாது. இந்த பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி என்கின்ற இந்த அளவானது கார்பரேட் டாக்ஸ், பெரிய பெரிய பணக்காரர்கள் கார்பரேட்டு கிட்ட இருந்து வசூலிக்க முடியாம பேலன்ஸ்ல இருக்கிற டாக்ஸுங்க இது. யாரு சொன்னதுங்க இது? காங்கிரஸா, திமுகவா? இதே வேலை தானே அவங்களுக்கு, இதே வேலையை தான் தெரிஞ்சுக்கிறாங்க மத்திய அரசு மீது. அதுவும் பாருங்க, மோடி அரசு மீது எந்த பழியை தூக்கி போடலான்ற ஒரு வேலையை தானே பார்த்துக்கிறாங்க அவங்க. இது கண்டிப்பா காங்கிரஸோ திமுகவோ சொல்லியிருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். காங்கிரஸ் திமுக எல்லாம் சொல்லுங்க. சிஏஜி ரிப்போர்ட் பெரிய பெரிய பணக்காரர்கள் மற்றும் கார்பரேட்டு கிட்ட இருந்து கொடுத்த கடனை இல்லை, அவங்க செலுத்த வேண்டிய வரியை கூட பாருங்க இவங்களால வாங்க முடியல. பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி இது வரைக்கும் கார்பரேட்டுக்கு இவங்க விட்டு கொடுத்த டாக்ஸோட அளவு. இந்த சிஏஜி ரிப்போர்ட்ல மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி கார்பரேட் டாக்ஸ், அவங்க கட்ட வேண்டிய கார்பரேட் டாக்ஸ்ல இருந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இவங்களால பாருங்க ரெக்கவரி பண்ணவே முடியாதுங்களாம். அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதம் corporate tax difficult to recover அப்படின்ற ஒரு ஹெட்டிங்ல இருக்குங்களாம். ஒரு லட்சத்து மூன்றாயிரம் கோடி, ஏழு கோடி மக்களுக்கான வரி சுமையை நாங்கள் சுமப்பதற்கு தயாராயிட்டோம்னு சொல்ற இவங்க தான் பாருங்க சில ஆயிரக்கணக்கான பணக்காரர்களுக்கு விட்டு கொடுத்த வரியோட அளவு பத்தொன்பது லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்து நானூத்தி முப்பத்தெட்டு கோடி. அதே சிஏஜியில் அடுத்த பக்கம் கொடுத்த கடன் கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு சாப்பாடுக்கே வழி இல்லாம கஞ்சியை குடிச்சு வாழ்க்கை நடத்திருக்கிற கார்பரேட் பண ஏழை முதலாளிகளுக்கு வாரி வழங்கிய கடனோட அளவு பாருங்க பதினாறு லட்சம் கோடிக்கு மேல. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா இது வரைக்கும் பாருங்க மக்களோட பணம் முப்பத்தஞ்சு லட்சம் கோடி. சில ஆயிரக்கணக்கான பண முதலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சில ஆயிரக்கணக்கான பண முதலைகள் டீட்டெயில்டா டீகோட் பண்ணி பார்க்கும்போது எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க. நாளைக்கு வெளியிடும் காணொலியில விவரமா நம்ம பார்க்கலாம். இந்த முப்பத்தஞ்சு லட்சம் கோடி என்பது மக்களோட பணம் என்ன ஆச்சுங்க?
கோவிந்தா கோவிந்தா.
இந்த முக்கியமான சிஏஜி அறிக்கை எப்ப எந்த சமயத்துல எந்த நாள்ல நாடாளுமன்றத்துல முன்வைக்கப்பட்டது தெரியுங்களா? அம்பேத்கரை குறித்து அமித்ஷா அவர்கள் பேசுனது ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
அந்த நாள் அந்த நாள்ல தான் பாருங்க இந்த சிஏஜியோட ரிப்போர்ட் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை மடைமாற்றம் செய்யும் விதமாகத்தான் பாருங்க சம்பந்தமே இல்லாம அம்பேத்கர் அவர்களை உள்ள இழுத்து டைவர்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பிட்ட ஆயிரக்கணக்கான கார்பரேட் பணக்காரர்கள் கிட்ட மட்டுமே பாருங்க வசூல் பண்ண வேண்டிய தொகை மட்டுமே வசூல் பண்ண முடியாம அப்படியே இருக்கிற தொகை மட்டுமே பாருங்க பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி ஒரு சில ஆயிரக்கணக்கான பணக்காரர்களுக்கு. ஆனா பாருங்க வரப்போற வருஷத்துல ஏழு கோடி மக்களுக்கு நாங்க டாக்ஸ் பெனிஃபிட் கொடுக்கிறோம், அதன் மூலமாக நம்ம ஜி வள்ளல் இடத்தை அடைகிறார்னு சொல்ல இந்த விஷயத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது குறித்து இந்த பட்ஜெட் சம்பந்தமாக பாலச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப அழகா அற்புதமா சொல்லியிருந்தாரு.
ரியல் டேர்ம்ஸ்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு இது வரைக்கும்? எக்கானமி டிக்ளைன் ஆயிருக்கா இல்லையா? இந்த பத்து வருஷத்துல இன்ஃபிளேஷன் கூடி இருக்கா இல்லையா? டாலர்ல இருந்து மதிப்பு வந்து இந்தியன் ருபி வந்து விழுந்திருக்கா இல்லையா? இது எல்லாமே நடந்திருக்கிறது. பார்க்கும்பொழுது இந்த பட்ஜெட்ல சொல்லி இருக்கிறது கான் கான்கிரீட்டா வந்து இந்த செக்டாருக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறதுனால இந்த செக்டார்ல உள்ளவங்க இவ்வளவு வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு பார்த்தா அது அதிகமா இல்லை.
அதே மாதிரி ஆனந்த் சீனிவாசன் அவர்களும் இந்த பட்ஜெட்டை குறித்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு.
இது கவர்மெண்டோட ரெக்கார்ட்ஸை வச்சு சொல்றேன், நான் கவர்மெண்டோட டாக்ஸ் ரெக்கார்ட்ஸை வச்சு சொல்றேன். அந்த ஒன்றரை கோடி பேருக்கு இது அருமையான பட்ஜெட். இதை போய் நீங்க மிடில் கிளாஸ்ன்னு சொன்னா அசிங்கம். இந்தியாவோட மீடியன் இன்கம் பதினஞ்சாயிரம், ஆவரேஜ் இன்கம் முப்பதாயிரம். நீங்க எப்படி முப்பதாயிரத்தையும் ஒரு லட்ச ரூபாவையும் கணக்கு போட்டு பார்ப்பீங்க? நீங்க எந்த ஆர்கனைசேஷன் பார்த்தாங்களும் சாஃப்ட்வேர் பெரிய கம்பெனியை விட்டுட்டு ஒரு டாப் பத்து பர்சன்ட் கூட ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வராது. நீங்க வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு ஒன்றரை ஒரு கோடி ஒன்றரை கோடி பேருக்கு மட்டும் டாக்ஸ் ரிலீஃப் கொடுத்துட்டு கன்சம்ஷன் ஜம்ப் ஆகும் அப்படின்னு சொல்றது தவறு.
அப்போ என்னப்பா வாரி வழங்குற இந்த வள்ளலோட பட்ஜெட்ல யாருக்குமே பெனிஃபிட் இல்லைங்களா, எந்த மக்களுக்குமே பெனிஃபிட் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். நாங்க சொன்னோமா முழுசா யாருக்குமே பெனிஃபிட் இல்லைன்னு சொல்லி? இருக்கு, எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்கு. எங்க இருக்குன்னா பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஜி எங்க போனாலும் தமிழ் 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 தமிழர்கள் தமிழ்நாடுன்னு பெருமை பெருமையா பேசுறாருங்களே, பேசுறாருங்களா? அந்த பெருமை பேசுறோம் இல்லைங்களா, பெருமையோட நிறுத்திக்கணும். அந்த பெருமைக்கு சொந்தமான தமிழ்நாட்டுக்கு மூச்சு பேசப்படாது. தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதா, அது அடுத்த வருஷம் தாங்க வருது, அது அடுத்த வருஷம் பட்ஜெட்ல பாத்துக்கலாம். கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் தான் நம்மளுக்கு ஓட்டே போட மாட்டாங்களே, போடல இல்லைங்களா ஓட்டு. அப்ப நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்? எதுவுமே கொடுக்கக்கூடாது. தமிழ்நாட்டை பாருங்க, இந்த வள்ளல் பட்ஜெட் வந்து ஒதுக்கி வைக்கிறோம். அப்ப என்ன சொல்ல வராங்க, மத்திய அரசோட இணக்கமாகவோ அல்லது மத்திய அரசோட கூட்டணியில பாருங்க எந்த கட்சி வச்சுக்கிறாங்களோ அந்த கூட்டணி கட்சி எந்த மாநிலத்தில் இருக்குதோ அவங்களுக்கு பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட் வள்ளலோட பட்ஜெட்ல. மத்திய அரசோட இணக்கமாக இல்லாம எப்ப பார்த்தாலும் பாருங்க சண்டை போட்டு நாங்க செய்யற விஷயத்தெல்லாம் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ற பட்சத்திலோ அல்லது பாருங்க எங்க கூட கூட்டணி வச்சுக்காத கட்சி எந்தெந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜீரோ பெனிஃபிட். அப்ப எப்படி ஜி எப்படின்னா அப்ப எல்லா கட்சியும் நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் எங்க கட்சியோட வந்து ஐக்கியமாயிடுங்க, எங்க கட்சியோட கூட்டணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எந்தெந்த ஸ்டேட்ல பாருங்க எங்க கட்சியோட கூட்டணி இல்லாம ஆட்சியில் இருக்குதோ அந்த ஆட்சியெல்லாம் கலைச்சிட்டு மறுபடியும் எங்க கூட கூட்டணி வச்சுன்னு புது எலெக்ஷனை வைங்க. அந்தந்த ஸ்டேட்ல பாருங்க எங்களோட ஆட்சியை வந்து புகுத்துங்க, அமர்த்துங்க. அப்ப பாருங்க நாடு முழுக்க எல்லாருக்குமே நாங்க பெனிஃபிட்டை வாரி வாரி வழங்கிறோம். எப்படிங்க எப்படின்னா இது என்ன நாட்டு மக்களோட பணம் நினைச்சுக்கிறீங்களா? ஜியோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குற பணங்க அது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட சொந்த காசை எடுத்து கொடுக்குற பணம். ஸோ சொந்த காசை கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேர்வை சிந்தி வண்டி இழுத்து இழுக்கிற அந்த காசுல பாருங்க ஒரு ஒரு ரூபாய்க்கும் யாருக்கு என்ன கொடுக்கணுன்ற ஒரு விருப்பத்தை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணும்போது இந்த வள்ளலோட பட்ஜெட்டை குறித்தும் இந்த பட்ஜெட்ல தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்காவது மக்களுக்கு பாருங்க உண்மையிலேயே பெனிஃபிட் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அந்த உண்மையை நீங்க கருத்துக்கள் வாயிலாக கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.